ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு தொழிலாளி வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் மண்ணை தோண்டி அதை தன்னுடைய கழுதையில் ஏற்றி விற்று வாழ்ந்தான். ஒரு நாள் மண் தோண்டிக் கொண்டிருந்த போது அவன் ஒரு மதிப்புமிக்க வைரத்தை கண்டுபிடித்தான். ஆனால் அதன் மதிப்பு அவனுக்குத் தெரியவில்லை. அதை தனது கழுதையின் கழுத்தில் கட்டி வைத்தான். அந்த கழுதையுடன் கிராமம் வழியாக நடந்து செல்லும்போது ஒரு பணக்கார வர்த்தகர் ஒரு சிறிய கடையை நடத்திக் கொண்டிருந்தார். அந்த கழுதையின் கழுத்தில் ஒளிரும் கல்லை பார்த்தார். அவர் தொழிலாளியிடம் கேட்டார், உன் கழுதையின் கழுத்தில் ஒளிரும் இந்த கல் என்ன? தொழிலாளி பதிலளித்தான், நான் தோண்டிக் கொண்டிருக்கும் போது கண்ட ஒரு சின்ன ஒளிரும் கல்தான். அந்த வர்த்தகருக்கு அந்த கல் பிடித்தது. அவர் அதை ரூபாய் ஐம்பத்துக்கு தொழிலாளியிடமிருந்து வாங்கிவிட்டார். பின்னர் அந்த கல்லை தன் கடையின் தராசியில் தொங்கவிட்டார். கடைக்கு வரும் அனைவரும் அந்த ஒளிரும் கல்லை பார்த்து மயங்கி போனார்கள். ஒரு நாள் ஒரு நகை வர்த்தகர் அந்த கடைக்கு வந்தார். அவர் அந்த தராசியில் தொங்கும் கல்லைக் கண்டு அது ஒரு மதிப்பற்ற வைரம் என உணர்ந்தார். அவர் வர்த்தகரிடம் கேட்டார், இது என்ன? இதை இங்கேயே ஏன் தொங்க வைத்துள்ளீர்கள்? வர்த்தகர் பதிலளித்தார், நான் ஒரு தொழிலாளியிடமிருந்து ரூபாய் ஐம்பதுக்கு வாங்கிய ஒளிரும் கல்தான். நகை வர்த்தகர் கேட்டார், இதை எனக்கு விற்பீர்களா? வர்த்தகர் கூறினார், ரூபாய் நூறு கொடுங்கள், எடுத்து செல்லுங்கள். அந்த நகை வர்த்தகர் மிகவும் குறும்பாக, நான் ரூபாய் எண்பது தருகிறேன், ஒப்புக்கொள்கிறீர்கள் என்றால் எடுத்துக்கொள்கிறேன், இல்லை என்றால் விடுகிறேன் என்றார். ஆனால் வர்த்தகர் உறுதியாக ரூபாய் நூறு கேட்டார். நகை வர்த்தகர் கோபமாக வெளியே சென்றார். நாளை திரும்பி வந்து ரூபாய் தொன்னூறுக்கு வாங்கலாம் என்ற எண்ணத்துடன். அந்த மாலை மற்றொரு நகை வர்த்தகர் அந்த வழியாக வந்தார். அவரது வாகனம் பழுதடைந்ததால் அந்த கடையில் நிறுத்தினார். தராசியில் தொங்கும் வைரத்தைக் கண்டு அது ஒரு மதிப்பில்லா வைரம் என்பதை உடனே அறிந்துவிட்டார். அவர் யாரையும் கேட்காமல் ரூபாய் நூறு கொடுத்து உடனே வாங்கிவிட்டார். அடுத்த நாள் காலை முதல் நகை வர்த்தகர் திரும்பி வந்தார். வைரம் இல்லை என்பதை பார்த்தார். அவர் கேட்டார், அந்த ஒளிரும் கல் எங்கே? வர்த்தகர் பதிலளித்தார், நீங்கள் சென்ற பிறகு வேறு ஒருவர் ரூபாய் நூறு கொடுத்து வாங்கிச் சென்றார். இது கேட்ட நகை வர்த்தகர் கோபமாக, அதை நீ வேடிக்கைக்காக ரூபாய் நூறுக்கு விற்கிறாயா? அது ஒரு மதிப்பில்லா வைரம், நீ முட்டாள் என்றார். வர்த்தகர் சிரித்து கூறினார், ஐயா, அது ஒரு மதிப்பில்லா வைரம் என்ன எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும். இருந்தும் இருபது ரூபாய்க்காக பேரம் பேசினீர்கள். ஆகவே உண்மையான முட்டாள் நீங்கள்தான். ரூபாய் இருபதுக்காக ஒரு வைரத்தை தொலைத்து விட்டீர்கள். இந்த கதையின் மூலம் அறிவது சிக்கனமாக இருக்க வேண்டும். ஆனால் எல்லா இடங்களிலும் அல்ல. எல்லாவற்றிலும் சிக்கனமாக இருந்தால் நல்ல வாய்ப்புகளை இழந்து விடுவீர்கள். வாய்ப்புகளை தவற விடக்கூடாது. சில நேரங்களில் நான் மிக புத்திசாலியாக நடந்து கொள்கிறோம் என்று எண்ணிக்கொண்டு நமக்குள்ள வாய்ப்புகளை பறக்க விடுகிறோம். தாமதிக்க வேண்டாம். பழமொழி ஒன்று சொல்கிறது, நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய், இன்றையதை இப்போதே செய். சரியான நேரம் என்றால் இப்போதேதான்.